அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் துணைவேந்தர் மசோதாவுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ள நிலையில், அது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் G.R. Swaminathan, V. Lakshmi Narayanan அமர்வு அந்த சட்டத்துக்கு இடைக்கால தடை விதித்து உள்ளது. இது தமிழ்நாடு அரசுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்ற தமிழ்நாடு அரசு சார்பில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழக துணை வேந்தர்களை அரசே நியமிக்கும் திருத்தச் சட்டத்திற்கு எதிராக நெல்லையை சேர்ந்த வெங்கடாசலபதி என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்தது. இந்நிலையில் பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் நியமிக்கும் அதிகாரத்தை அரசுக்கு வழங்கிய சட்டப்பிரிவுக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. துணைவேந்தர் நியமன அதிகாரம் விவகாரத்தில் தமிழக அரசின் ஆட்சேபத்தை சென்னை உயர்நீதிமன்றம் நிராகரித்து உத்தரவிட்டுள்ளது. இடைக்கால தடை விதிக்கக்கூடாது என தமிழக அரசு தரப்பில் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் தடை விதித்து நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள திமுக எம்பியும் மூத்த வழக்கறிஞருமான வில்சன், சென்னை உயர்நீதிமன்றம் அரசுக்கு போதிய அவகாசம் தராமல் இடைக்கால தடை விதித்துள்ளது. இது முறையற்றது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் நகல் கிடைக்கப் பெற்று மேல்முறையீடு செய்யப்படும் என்று கூறியதுடன், சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்துத்தரவு உச்சநீதி மன்றத்தை அதிருப்திக்கு ஆளாக்கும் வகையில் உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.